சென்னை குரோம்பேட்டையில் இயங்கி வரக்கூடிய எம்ஐடி கல்லூரிக்கு இமெயில் மூலமாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் மோப்பநாய் உதவிகளோடு தற்பொழுது கல்லூரியில் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ஜெய்சங்கர், விவரங்கள்.
சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் வந்து எம்ஐடி கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி பொறியியல் துறையில் மிக முக்கியமானதும் பழமையான கல்லூரியாகும். இந்த கல்லூரியில் வந்து ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இங்கே பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் தான் இன்று மாலை அந்த கல்லூரியோட இமெயில் கல்லூரிக்கான இமெயிலில் ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வெடிகுண்டு மிரட்டலை பார்த்த அந்த கல்லூரி நிர்வாகத்தினர் அதிர்ச்சி அடைந்து அவர்கள் உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்த நிலையில் ஏழு மணி அளவில் வந்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதனை அடுத்து தாம்பரம் காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட வெடிகுண்டு கண்டுபிடிப்பு போலீசார் வந்து அங்கே உடனடியாக விரைந்தனர். விரைந்த இந்த கல்லூரி வளாகத்தில் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதே போல் சென்னை மாநகரத்திலிருந்து வெடிகுண்டு கண்டுபிடிக்கும் பிரிவு சேர்ந்த மோப்ப நாய் லிங்கா எனும் நாயை வந்து அழைத்து வந்துள்ளனர். அந்த மோப்ப நாயும் அந்த வெடிகுண்டு க கண்டுபிடிப்பு பணியில் வகுப்பறை வகுப்பறையாக சென்று அது தனது பணியை செய்து வருகிறது. இதனால் அங்கு அந்த எம்ஐடி கேட்டுக்கு முக்கியமாக வந்து ஒரு இரண்டு வழி வழிகள் உள்ளன. அந்த இரண்டு வழியிலும் போலீசார் வந்து முழுவதும் தடுத்து நிறுத்தி தீவிரப்படுத்தி உள்ளே இருப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தி தொடர்ந்து அந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரை எந்த வெடிகுண்டும் கைப்பற்றப்படவில்லை என போலீஸ் தரப்பில் தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் அந்த முழு சோதனை முழுவதும் செய்யப்பட்டு உறுதி அதன் பிறகுதான் முழு விவரம் தெரிவிக்கப்படும் என அந்த போலீஸ் வட்டாரத்தில் கல்லூரி நிர்வாக வட்டாரத்தில் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.